உங்களுக்கு வந்து இதுல 5000 கல் கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ப முடியாத விலைங்க, எங்கேயுமே வாங்க முடியாத விலை. 450க்கே அருமையா இருந்துச்சு.
ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரை ஃபேமஸ் சூப்பர் ஷாப் உங்கள் அபிமான டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்க்கு எப்படி போகணும் அப்படின்னா நம்ம மதுரை விளக்குத்தூணில் நேராக நடந்து வந்தீங்கன்னா ஏகே அமத்ஸ் அந்த நௌபத்கானா ஸ்ட்ரீட் வரும். நௌபத்கானா தெருவில் ஸ்ட்ரைட்டாக நடந்து வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு 4-5 கடை தள்ளினதுமே ஒரு கட் ரோடு பிரியுங்க. அந்த கட் ரோடுக்கு பக்கத்தில் ரெண்டாவது கடை தான் நம்மளோட டிக்கம் ஃபேப்ரிக்ஸ். டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் எக்ஸ்க்ளூசிவ் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக வந்தாச்சு. ஸோ அந்த செமையான சூப்பர் கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. உங்களுக்காக வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வீடியோவில் காத்துட்டே இருக்குது. அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய அருகம்புல் சேலையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது என்னடா அருகம்புல் சேலைன்னு கேட்குறீங்களா? நானும் அப்படி தாங்க பார்த்தேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நிறைய சூப்பர் வாவ் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இருக்குது. இவங்ககிட்ட A to Z ladies saree collections and ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கம் அப்படின்னாலே டிசைன் அப்படின்றது தான். ஸோ அந்தளவுக்கு யூனிக்கான டிசைன்ஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல ஃபர்ஸ்டா ஒரு சூப்பர் வாவ் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. செம்ம சூப்பரா பஞ்சு பஞ்சா அருமையா இருக்குங்க இந்த சேலை. இது என்ன அப்படின்றத நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. மார்பிள் ஷிஃபான் சாரி கலெக்ஷன் தாங்க. 2024 ஸ்பெஷல் மாடல். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான varieties and designs. 2024 marble chiffon collection செம்மையா இருக்கு. இது எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத இவங்க கிட்ட இப்போ கேட்கலாம். ஜி, இது ப்ரைஸ் என்ன வித் பிளவுஸ் சாரியா?
With blouse 185 rupees.
Okay, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி அப்படியே காமிங்க பார்ப்போம். இதில் கலர்ஸ் நிறைய கிடைக்குங்களா?
டிசைன் நிறையா இருக்குது. 35 டிசைன் இருக்குது.
டிசைன் நிறைய இருக்கு. 35 டிசைன். ஸோ இந்த சிங்கிள் ஐட்டம் 185ல. ஓ, செட் வைஸ் எத்தனை பீஸ் வரும் ஜி?
செட் வைஸ் தான் எடுக்கணும். 6, 7, 8.
6, 7, 8 டிசைனை பொறுத்து.
ம்.
ஓகே, ப்ளவுஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே சூப்பரான டிசைன்ஸ் அண்ட் வாவ் கலெக்ஷன்ஸாக இருக்குது. எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குங்க. பூராமே தீ கலர்ஸாக இருக்குது.
நெக்ஸ்ட் டிசைன். இது ஒரு டிசைன்.
இது ஒரு டிசைன். ஓகே, இதுலேயும் கலர்ஸ் நிறைய கிடைக்குங்களா?
இந்த
ஓகே, இப்போ கலர்ஸ்லாம் வச்சுட்டே இருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு அழகான ஸ்ட்ரைப்டு பேட்டர்னாக இருக்குது. வேற லெவலில் இருக்குது.
இது 185 தான்.
கலர்லாம் பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. 185 தான் இதுவும். ஸோ இந்த ஷிஃபான் ஐட்டம் எல்லாமே 185 தான் இல்லைங்களா? ஓகே,
185.
அடுத்ததாக ஒரு சூப்பராக ஃப்ளோரல் டிசைனில் பேட்டர்னில் செம்ம அருமையான ஒரு கலர் காம்போல ஒரு ஐட்டம் காமிச்சிட்டு இருக்காங்க. மார்பிள் ஷிஃபான் 185 தானே இதுவும்.
185 தான்.
சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான டிசைனாக இருக்குது. 35 டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்க முடியாது இல்லைங்களா? ஸோ சில டிசைன்ஸை மட்டும் தான் நம்ம இப்போ வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கட்டினீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அண்ட் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் காம்போவும் ரொம்ப அருமையாக இருக்குது. 185க்கு செம்ம மாஸ் கலெக்ஷன் அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ 185 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா 10-20 பீஸ் நீங்கள் கண்டிப்பாக அதில் எடுக்கணும், செட்டாக எடுக்கணும்.
செட்டாக எடுக்கணும். ம்.
ஸோ 10-20 பீஸ்ன்றதை விட இது ஒரு செட்டு, வேற சேலை பிடிச்சிருந்துச்சுன்னா அது ஒரு செட்டு எடுத்துக்கலாம்ல, அப்படி எடுத்துக்கலாம்.
அப்படி.
ஓகே, ஸோ மக்களே, ஹோல்சேலாக எடுத்தால் மட்டும்தான் இந்த ரேட் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணும் போது தான் இந்த விலைக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. இதே பீஸை நீங்கள் ரீட்டைல் எடுக்கிறதுனால தாராளமாக கடையில் வந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப அருமையான ஒரு பாந்தினி பேட்டர்னில் அழகான கலர் காம்போ ஸ்வாவாக இருக்குது. 185 rupees marble chiffon collection. எல்லாமே வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் தாங்க. ஒரு பீஸ் ஓப்பன் கூட பார்த்துடலாம். சூப்பரான முந்தி, அதுவும் பாந்தினி பேட்டர்னில் தான் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸுமே அருமையாக இருந்துச்சு. 35 டிசைன்ஸ் இருக்குங்க. அதில் இப்போ நம்ம இப்போ வரைக்கும் 3-4 டிசைன் வரைக்கும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் 35 டிசைனில் இந்த 3-4 டிசைனே எவ்வளோ அருமையாக இருக்குன்னா அப்போ அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்றது நீங்களே பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்போஸ். இதெல்லாமே லைட் ஷேட் கலர்ஸ். இது கூட நம்ம பார்த்ததெல்லாம் டார்க் ஷேட் கலர்ஸாக இருந்துச்சு. அண்ட் வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பேஸ்லையும் இருந்துச்சு. இந்த மாதிரி பார்டர் பார்டர்லெஸ் எல்லாமே இந்த மார்பிள் ஷிஃபான் ஸ்பெஷல் கலெக்ஷன் இருக்குது. எது வேணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு செட்டாக தான் எடுக்கணும். ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கும் போது ஹோல்சேலாக எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த ப்ரைஸு. ரீட்டெயில் வேறு ரேட்டுங்க மக்களே. அடுத்தடுத்து அகெயின் அகெயின் நம்ம வந்து இது திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. சூப்பராக இருக்குது உண்மையிலே. வந்து இந்த டிசைன் 2024 நியூ லான்ச் இந்த மார்பிள் ஷிஃபான் பேட்டர்ன் ரொம்பவே அருமையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வழக்கமாக வர்றதை விட இது வந்து ரொம்ப ட்ரெண்டியாக நீட் அண்ட் யூனிக் லுக்கை கொடுக்குது.
பூனம்.
பூனம் சாரி கலெக்ஷன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக காமிச்சிட்டு இருக்காங்க. இதுலேயும் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஜி, இதில் வந்து எவ்வளோ பேட்டர்ன் இருக்கு?
இது இப்போ நியூ நிறைய டிசைன், 30-40 Design இருக்கும்.
நிறைய design. Okay, super. Colour combos ஒவ்வொன்றுக்கும் இது ஃபேமஸாக போயிட்டு இருக்குது.
இப்போ டிசைன் இது ஃபேமஸ்.
ஓகேங்க, செம்மையா இருக்குது, சூப்பராக இருக்கு.
அருகப்பூல் இது பேர் டிசைன்.
அருகம்புல் டிசைன். ஓ சரி, அருகம்புல் சேலை அப்படின்னு கூட நீங்க கேட்டு வாங்கிடலாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ நானுமே நினைச்சேன் என்னடா அது அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு, பரவாயில்ல பேரே அப்படிதான் வச்சிருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க சேலை, நல்ல டிசைனா இருக்குங்க.
வித் ப்ளவுஸு.
கட்டினீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்.
இதில் நிறைய டிசைன் வரும்.
நிறைய டிசைன் இருக்கு. ஓகே, பிரிச்சு காமிங்க பாக்குறோம்.
இது மாதிரி ப்ளவுஸ், இது மாதிரி.
பிளவுஸை பாருங்க, உண்மையிலே அல்டிமேட்டா இருக்கு. இங்க பாருங்க, நல்லா ஷைனிங்கா சூப்பரா இருக்கு பிளவுஸு. இதுலயும் வந்து உங்களுக்கு 30-40 டிசைன் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த பூனம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த ஷைனிங் ஷேட் கொடுக்குது. ஸோ அதனால பாக்குறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு, அருமையா அற்புதமா இருக்கு. New trending Poonam collection 2024 collection and Ramzan special collection. அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரம்ஜானுக்கு நீங்க வந்து வச்சு கொடுக்குறது எடுத்து கொடுக்குறதுனா தாராளமா இதெல்லாம் நீங்க சூஸ் பண்ணி எடுத்து கொடுக்கலாம். 285 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான லினன் காட்டன் சாரி கலெக்ஷன் தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷனுங்க அது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டிசைன்ஸ் நிறைய இருக்கு, வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. ஆனா இது வந்து இப்போ செம்மையா ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் வாவ் கலெக்ஷன் தான். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 செட் தான் நம்ம காமிச்சிருக்கோம். பட் டிசைன்ஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. இதுல ஒரு பீஸ் ஓப்பன் கூட இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்றத. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். வாவ், சூப்பரா இருக்குங்க உண்மையிலே. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. அண்ட் பல்லு வந்து கோல்டு டைப்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் லினன் அக்கேஷன் கலெக்ஷன் தான் அது. Super Poonam catalogue collection. So இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு லேஸ் பார்டர் இருக்கக்கூடிய ஒரு டபுள் ஷேடட் சாரி கலெக்ஷன் தான். கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த லேஸ்லேயே வந்து self embroidery pattern, embroidery work வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது கட்டியிருக்கும் போது ரொம்ப அருமையா இருக்கும். இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கு அந்த மாதிரி தான் அருமையான கலர்ஸ் தான் எல்லாமே. இங்க பாருங்க, ஒரு நல்ல ரெட் ரோஸ் மிக்ஸ், அடுத்ததா ஒரு ப்ளூ ஷேட், அடுத்ததா மெரூன் ரெட் ஷேட், இது வந்து ராமர் கிரீன் கலர், இது வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு ஃபேண்டா கலரு, க்ரீன்லேயே வந்து tree green, yellow base and வந்து ஸ்கை ப்ளூ பேஸ், இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான பேஸில் கலர்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. அண்ட் சேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்குது. ஒரு லைட் ஓப்பன் கூட நம்ம பண்ணி காமிக்க சொல்லலாம். ஒரு பீஸ் அப்படியே ஓப்பன் பண்ணுங்க, எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நம்ம பார்த்த அந்த ஸ்கை ப்ளூ சாரி கலெக்ஷன் தான் இப்போ ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்டர் ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிள் ஸ்ட்ரைப்ல பார்டர் போடும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்ன் தான் சாரி உங்களுக்கு கட்டும்போது நல்லா இருக்கும். இது எல்லாமே வெயிட்லெஸ் 60 கிராம் குவாலிட்டி தான். என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
275 rupees.
275, 275 ரூபாய். அண்ட் பிளவுஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரை வந்து உங்களுக்கு வந்துடுது. உங்களுக்கு நல்லா ஒரு 3/4 ஹேண்டே வச்சு தச்சாலும் அருமையாக இருக்கும். டோலா இந்த வருஷம் பூரா ட்ரெண்ட் குறையவே குறையாது போலங்க. டோலா சில்க் சாரி கலெக்ஷன் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டோலா சில்க்லேயே வந்து 8 கலர் ட்ரெடிஷ்னல் பார்டர் இருக்கக்கூடிய, ஹெவி பார்டர் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் சூப்பரா இருக்கு.
இதில் 8 கலர் வரும்.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ண சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஜிக்ஜாக் பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. கட்டினீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். ஒரு யூனிக்கான ஒரு சேலையா இந்த சேலை கண்டிப்பா இருக்கும். பிரைஸ் என்ன ஜி வருது?
450, 550 ரெண்டு மூணு ரேட்டில் இருக்குது இதில் ஐட்டம்.
ஓகே, 450 ஸ்டார்டிங் ப்ரைஸ். 2-3 ரேட்ல இந்த கலெக்ஷன் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குதுங்க. இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. பிளவுஸ்மே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைப் பேட்டர்னே உங்களுக்கு வந்து வந்துடும் இந்த கேட்லாக்ல இருக்க மாதிரி. 230 ருபீஸ்க்கு ஷைனிங் சில்க் காட்டன் கலெக்ஷனுங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் நிறைய வெரைட்டிஸில் சாரீஸ் எல்லாமே வந்துருக்கு. பட் இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிலே இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் நல்ல திக் பேஸ் கலரில் உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்டருமே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு உப்படா டிஷ்யூ சில்க் கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த அளவுக்கு லுக் வந்து ஒரு லோ பட்ஜெட் சாரியில் இருக்கணும் அப்படின்றவங்க இந்த சாரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இது வந்து அந்த பேஸில் ஸ்பெஷல் உப்படா பேஸில் உருவாக்கப்பட்ட ஒரு super cotton fine silk saree collection தான். ப்ரைஸ் எவ்வளோ?
235 rupees.
235, 235 ரூபாய் மட்டும்தான் இதோட ப்ரைஸ்.
செட்டாக எடுக்கணும் 4 பீஸு.
ஓகே, இதில் கலர்ஸ் இப்போ 3 காமிச்சிருக்கீங்க. இன்னும் எத்தனை கலர்ஸ் இருக்குது?
6 கலர்ஸ் இருக்குது.
6 கலர்ஸ்
செட்டாக எடுக்கணும்.
செட்டாக எடுக்கணுங்க. 6 கலர்ஸ் பார்த்துக்கோங்க. 235 ருபீஸ் இதோட ப்ரைஸ். டோலா டோலா டோலான்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ்ல டோலா சில்க் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா செம ட்ரெண்டிங் ஆனதுனால அதுலேயே டிசைன்ஸ் வந்து எக்கச்சக்கமா இப்போ எல்லாத்துலயுமே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹெவி சில்க் பேஸ்ல இருக்கக்கூடிய சூப்பர் டோலா கலெக்ஷன் தான். காஞ்சிபுரம் பட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது காஞ்சிபுரம் அந்த பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சேலையோட பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான 3D printed work all over போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா அதுல கலர் பேஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஹாஃப் ஷேட் பேட்டர்ன்லயும் இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர்ஸ் இருக்குது. அண்ட் ஃபுல்லாவே இந்த மாதிரி 3D பேட்டர்ன்ல எம்போஸ் ஒர்க் இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பார்டர். சேலையுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
425 rupees.
எவ்வளவு சொன்னீங்க?
425 rupees.
425. ஐயோ, 425 ரூபாய் தாங்க. ஸோ இந்த மாதிரி டோலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 650 750 இருந்தது.
8 கலர் ரேஞ்ச் வரும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 425னா உண்மையிலே சூப்பராக அடி தூள் ரேட்டு தான். தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். 8 கலர்ஸ் வரைக்கும் இதில் கிடைக்குது மக்களே. ஆலியா பட் சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஆலியா பட் சில்க் எவ்வளோ வருது ஜி?
இது 475 ரூபா, 510, 510 ரூபா.
465, 510 இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கிடைச்சிட்டு இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆலியா பட் சில்க் அப்படின்றது ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் இப்போ மாறிடுச்சு. யாரை பார்த்தாலும் ஆலியா பட் சாரீஸ், ஆலியா பட் சாரீஸ்னு ஃபுல் அண்ட் ஃபுல் இதை தான் சூஸ் பண்ணி இதை தான் தேடி தேடி எடுத்துட்டு இருக்காங்க. ஆலியா பட்ல நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் கிடைக்குது. ஸோ இப்போ நான் வந்து கேட்லாக் எடுத்துட்டு கூட உங்களுக்கு அப்படியே அதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இதுல பிளாக்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் கலெக்ஷனா இருக்குது.
இந்த மாதிரி
செம்மையா இருக்கு, மாசா இருக்கு. டோலா சில்க்லேயே ஒரு super special trendy collection, Dola handloom silk collection. So கைத்தறியிலே செய்யப்பட்ட சூப்பரான டோலா சில்க் கலெக்ஷனுங்க. இது பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். இது வந்து கை நெசவு அப்படின்றது. ஏன்னா இந்த சாரீஸ்ல இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்கு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக அற்புதமாக அந்த ஹேண்ட்லூம் தறி ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க்கும் வச்சு கொடுத்துருக்காங்க, டபுள் ஷேட் டபுள் கலர்ல. ரொம்ப அருமையா இருக்கு சேலை பாக்குறதுக்கே. அதே மாதிரி தொட்டு பார்த்தா அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க துணி. ஏன்னா ஹேண்ட்லூம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்றது.
இந்த ப்ளவுஸு
பிளவுஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. பிளவுஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கரை வந்துடுது, செம்ம ஷைனிங்கா இருக்கு.
டிஜிட்டல் ப்ளவுஸு.
டிஜிட்டல் பிளவுஸ் சூப்பரா இருக்கு.
இது முந்தி பல்லு.
சாரியுமே வந்து பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட் ஃபேப்ரிக் தாங்க, செமையா இருக்குது. ஸோ உங்களுக்கு கட்டும் போது கண்டிப்பா இந்த சேலை அருமையான லுக்கை கொடுக்கும். இது என்ன விலை வச்சு வருது?
495 wholesale rate.
495 wholesale rate. ஹோல்சேல்னா நீங்க வந்து செட் டு செட் எடுக்கணும். இப்போ இதுல 8 பீஸ் இருக்குன்னா நீங்க கொஞ்சம் கேட்டு ஒரு 4 பீஸ் பிடிச்சதை மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஒரு 8 10 அந்த மாதிரி வரக்கூடியதுல. இப்போ 4 பீஸ் இருக்கிறது நீங்க அப்படியே 4 தாங்க எடுத்தாகணும். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. உண்மையிலே சேலை வேற லெவல்ல இருக்கு. சேலையை விட சேலையோட விலை வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு கம்மியா இருக்குன்னு பாருங்க. ஏன்னா 750 குறைஞ்சு டோலா அப்படின்றது வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லைன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ குவாலிட்டியை பொறுத்து ப்ரைஸ் வைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா மக்களும் எடுக்கிற மாதிரி சூப்பரான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. Dola Doli silk collection. So இது வந்து பாத்தீங்கன்னா டோலாக்கு அடுத்த ரகம் அப்படின்னு கூட சொல்லலாம். டோலி சில்க் கலெக்ஷன் சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய 3D printed emboss work தாங்க. அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டர் இதுல வந்துடும். இங்க பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல அழகான ரெட் அண்ட் ரோஸ் பேஸ்ல இருக்கு. அதுக்கு நல்ல கான்ட்ராஸ்டான சூப்பரான கிரீன் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டு மிக்சிங்ல கொடுத்துருக்காங்க, சில்க் மிக்ஸ்ல. நல்ல அழகான ராஜஸ்தானி ஸ்டைல்ல ஒரு சூப்பரான முந்தி கலர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. டசல் ஒரு குஞ்சம் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு சேலை பார்க்கும் போதே. சிங்கிள் ஃபிளீட்லாம் விட்டு கட்டினீங்கன்னா அட்டகாசமா இருக்கும், அவ்வளோ சூப்பரா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ட் பிளவுஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஃபைன் பிளவுஸ், அப்படியே அந்த பாடி கலர்லேயே அந்த பாடி டிசைன்லேயே வந்து பிளவுஸ் வந்துடும். செல்ஃப் டிசைனா சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. இதெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. டிசைனே அவ்வளோ அருமையா இருக்கு. அண்ட் கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலர்ஸ். இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
550.
550 ரூபா, 550 ருபீஸ் இதோட ப்ரைஸ். சித்தார்த் பிராண்ட் கலெக்ஷன் அடுத்து பார்த்தாச்சு. நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல உங்க எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்ஷ்மிபதி, விஷால், விப்புல், விமல், சுபாஷ் இந்த மாதிரி டாப் பிராண்ட்ஸ் கலெக்ஷன் எல்லாமே டீலர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது. ஏன்னா இவங்க டாப் பிராண்ட்ஸோட டீலர் தாங்க, மதுரையோட டீலர். ஸோ அதனால என்ன ஐட்டம் வேணும்னாலும் நீங்க வந்து டீலர் பிரைஸ்ல இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பிராண்ட் கலெக்ஷன்ஸை வாங்கிக்கலாம். இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா சித்தார்த்ல பாம்பாம் கலெக்ஷன் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு ரவுண்ட் பாலை வச்சுட்டு இந்த பாம்பாம் சாரியோட ட்ரெண்ட் வந்து எப்பவுமே குறையாத அளவுக்கு அதில் டிசைன்ஸை வந்து மாடிஃபை பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பர் மாடிஃபிகேஷன் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா செக்ட் அண்ட் ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன் கேட்லாகாக வந்துருது. உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் கேட்லாக் கலெக்ஷனாகவும் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு.
ஸோ இது பார்க்கறதுக்கு தாங்க சுமாராக இருக்குது, கட்டினா சூப்பராக இருக்கும். அது கேட்லாகே போதும் உங்களுக்கு பார்க்கும்போதே.
சித்தார்த்தில் நிறைய வெரைட்டி இருக்குது.
நிறைய வெரைட்டி இருக்குது. ஓகே, இது போக இன்னும் நீங்கள் என்னென்ன வெரைட்டிலாம் வச்சுருக்கீங்க சித்தார்த்தில்?
சித்தார்த்தில் 15 ஐட்டம் இருக்குது.
15 ஐட்டம். ஓகே,
கேட்லாக்
கேட்லாக் ஐட்டம் மட்டுமே 15 ஐட்டம் வச்சுருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர். எவ்வளோ ரேட்டு?
550, 650, 450லேருந்து ஆரம்பம் ரேட்டு.
ஓகே, 450லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டுங்க. அடுத்ததாக ஸ்பெஷல் பிளாக் கலெக்ஷன் சித்தார்த் பிராண்டில் பார்த்துட்டு இருக்கீங்க. சித்தார்த்தில் கேட்லாக் கலெக்ஷன். ஸோ பிளாக் லவர்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக ட்ரெண்டியாக போட்டிருக்கக்கூடிய கலெக்ஷன் தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் செட்டாக சாரீஸ் எடுக்கணும், ஒரே கலரில் எடுக்கணும், அதுவும் பிளாக் லவர்ஸாக எடுக்கணும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னா இந்த மாதிரியான பிராண்ட் கலெக்ஷன்ஸில் கேட்லாக் கலெக்ஷன்ஸ் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். செம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ டீச்சர்ஸ்லாம் கட்டுறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் எடுத்து கட்டும் போது நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். ஒரே மாதிரி நம்ம கட்டிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வேற வேற டிசைனில் வேற கொஞ்சம் அப்படியே கலர் வேரியேஷன் நீங்கள் கட்டும்போது சூப்பராக இருக்கும். Special catalogue linen collection Siddharth பிராண்டில் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து ரொம்ப ட்ரெண்டியாக வேற லெவலில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இது பிளாக் சூப்பராக இருக்குது. இதுலேயே வேற கலர்ஸ் இன்னும் கிடைக்குங்களா?
ஆ, கலர்ஸ் கிடைக்கும். இது பிளாக் காமோ.
கலர்ஸ் கிடைக்கும். ஓகே, சூப்பர், செமையாக இருக்குங்க. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குது. ஒயிட் பேஸில் ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷனாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான ட்ரெண்டி பேட்டர்ன் சித்தார்த்தில் நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. பூனம்ல கேட்லாக் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. செம சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நீட்டாக இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிக் ஸ்பெஷல் ரம்ஜானி கலெக்ஷன். ரம்ஜானுக்கு வந்து ரொம்ப ஜிகு ஜிகுன்னு வேணாம், கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், அதே சமயத்தில் ட்ரெண்டியாக லுக்காக இருக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அழகா சோழியை கூட தச்சு போட்டுக்கலாம். அதை தான் வந்து இந்த கேட்லாக்ல போட்டிருக்காங்க. இல்லை நீங்கள் சாரியவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம் மக்களே. அந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரெண்டியான அழகான கலெக்ஷன் தான் இது. இன்பில் ஃபேப்ரிக்ல வந்து நல்லா 3D printed work பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகா இருக்கு. லேஸ் பார்டர் போட்டு சூப்பராக இருக்கு. இது எவ்வளோ ப்ரைஸ் வருது? இதுல இன்னும் எத்தனை கலர்ஸ் இருக்கு?
495 ருபீஸ்.
495. கலர்ஸ் இன்னும் கிடைக்குங்களா?
ஆ, 7-8 கலர் வரும்.
7-8 கலர் வரும். சூப்பர். ஓகே, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லலாம். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுங்க பார்க்கலாம். நல்ல அழகான நவாப்பழ கலருங்க. ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. நான் சொன்ன மாதிரி எவ்வளவு நீட்டா இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நல்ல ட்ரெண்டியான கலெக்ஷன் தான். அதே சமயத்துல நீட்டாகவும் இருக்கும், யூனிக்காகவும் இருக்கும். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரிண்டட் ஒர்க்லாம் இன்பில்ட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இப்போ நீங்க மெஷின்ல போட்டு வாஷ் பண்றீங்க, இல்ல ஊற வச்சு துவைக்கிறீங்க அப்படின்னா கூட இதெல்லாம் போகாது பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு 3D ஒர்க்ல இந்த ஜிகு ஜிகுன்னு இருக்கக்கூடிய சூப்பரான ஒர்க் வந்து கிளிட்டர் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
சாஃப்ட்
செம்ம சாஃப்ட்டுங்க சேலை, அவ்வளோ ஒரு சாஃப்டா இருக்கு.
Blouse fancy model.
Blouse fancy model சூப்பராக இருக்குங்க உண்மையிலே சேலை. அதை விட அதோட பிளவுஸு அதோட அட்டகாசமாக இருக்குது. நல்ல சூப்பரான ஒரு cut border and sequence work இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிளவுஸாக கொடுத்துருக்காங்க. கிளிட்டர் ஒர்க் செம்மையாக இருக்குது. சேலை ஃபுல்லாகவே வந்து அந்த கிளிட்டர் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது சேலை பார்க்கறதுக்கு. இங்கே பாருங்க, கேட்லாக் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவும் கேட்லாக் சாரி கலெக்ஷன் தான். ஸோ நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு கேட்லாக் காமிச்சமா வித்தமா அப்படின்ட்டு இருக்கலாம். நம்ம உடச்சு காமிக்க வேண்டிய எந்த அவசியமும் இருக்காது. ஆனால் சேலை உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இப்போ இந்த கிளிட்டர் ஒர்க்லாம் போயிருமா எப்படி ஜி?
போகாது, ஃபுல் கேரண்டி, நல்லாயிருக்கும்.
ஓ, ஃபுல் கேரண்டியா? மிஷின் வாஷ் கூட பண்ணலாங்களா?
இது ப்ளவுஸ் ஒர்க்கு, இது சாரி ஃபுல்லாக கிளிட்டர்.
ஓகே. என்ன ப்ரைஸ் வருது?
510 ருபீஸ்.
510, 510 ரூபா. நான் கூட இது பண்ணி பார்க்குறேன், ஒன்றும் அப்படி ஒன்றும் எதுவுமே வரல. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது சேலை.
இதில் நிறைய வெரைட்டி இருக்குது, டிசைன் இருக்குது.
ஓகே, நிறைய வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் கட்டிட்டு லைட்டான ஒரு மைல்டான சன்லைட்டில் வெயிலில் போனீங்கன்னா அப்படியே ஜிகு ஜிகுன்னு இருக்கும் சேலை, வேற லெவலில் இருக்கும். இதெல்லாம் நல்ல யூனிக் ட்ரெண்டிங் சாரீ. நம்ம கட்டினோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்குறத விட கட்டும் போது சூப்பராக இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறது எல்லாமே ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன் தான். ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடியது எல்லாமே கிளிட்டர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த சேலை இப்போதான் ஒரு கஸ்டமர் எடுத்துட்டு போனாங்க, வேற லெவல்ல இருந்துச்சுங்க. ஓ, பொட்டு வேற வந்துருதா இதுக்கு?
இது ஃபோட்டோ சேர்த்து வரும்.
இந்த பொட்டு வந்து நீங்க தனியா வாங்கினீங்கனாலே 15 ரூபா வரும். அதையும் வந்து இந்த சாரியோட சேர்த்தே கொடுத்துருந்தாங்க. பரவாயில்ல, சூப்பர். இங்க பாருங்க, சேலை செம்மையா இருக்குது. சாண்டல் பேஸ்ல இந்த சாரீ எல்லாமே வந்து இருக்குது. ஸோ மெயின் பேஸ் வந்து சாண்டலா இருக்கிறதுனால நல்ல கேரளா ஸ்டைல சூப்பரா இருக்குங்க சேலை. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான லுக் கொடுக்கக்கூடிய அருமையான சாரீ கலெக்ஷனா இருக்குது. கொஞ்சம் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். அண்ட் பிந்தியும் உங்களுக்கு இதுல வந்துருது. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒரு சேலை ஃபுல் ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஃபுல் கிளிட்டர் ஒர்க், சாரி ஃபுல்லாவே இன்பில்டாவே கிளிட்டரிங் தான். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க், அண்ட் அதுல இருக்கக்கூடிய பார்டர் ஒர்க் எல்லாமே வந்து வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அருமையா இருக்கு பாக்குறதுக்கே சேலை நல்லா இருக்குங்க. அதே மாதிரி கட்டுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா அழகான stone work, Swarovski stone work கோலம் டிசைன்ல போட்டிருக்காங்க.
இதில் நிறைய வெரைட்டி இருக்குது.
நிறைய வெரைட்டி இருக்கு. ஸ்டோன் ஒர்க் வந்து மாறி மாறி வருங்களோ?
ஸ்டோன் மாறி மாறி வரும்.
ஓகே, சூப்பர். இதோட ரேட் எவ்வளோ?
இது 850லேருந்து ஆரம்பம் ரேட்டு. 1000, 1100.
850. ஓகே, செம்ம சூப்பரான ஒரு ட்ரெண்டிங் ஃபைன் கலெக்ஷன். ஸோ இது வந்து இன்னும் யாரும் கட்டி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா நம்மளுமே வீடியோவில் பெருசாக போட்டதில்ல. நியூ வெரைட்டிங்க, உடனே வாங்கி கட்டினீங்கன்னா நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் பர்சனாக இருப்பீங்க. செம்மையாக இருக்குது சேலை. லினன்ல பிளைன் கலெக்ஷன் வேணும் அப்படின்னா அதுவும் நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ். இதுக்கு அழகான ஒரு கோல்டன் கிளிட்டரிங் பார்டர் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதில் சில்வர் பார்டர் வேணும்னாலும் சில்வர் பார்டர் இருக்கு. 275 ருபீஸ். எல்லாமே வந்து லைட் ஷேட் டஸ்டி கலர்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
16 கலர் வரும்.
16 கலர் இதில் வந்து அவைலபிள் இருக்கு மக்களே. ஹோல்சேல் ரேட்டு 275. இதே சேலையை நீங்கள் ரீட்டெயிலாக வாங்குறதுனால தாராளமாக வாங்கலாம். ஆனால் ப்ரைஸ் வேரியேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ரீட்டைல் என்ன ரேட்டோ அதுதான் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆன்லைன் வந்து ரீட்டைல் கிடையாது, நீங்கள் டேரெக்டாக தான் வந்து வாங்கணும், ரீட்டைலில் வாங்குறவங்க மட்டும். ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே வரோம். தொடர்ந்து அடுத்து இன்னொரு ஒரு சூப்பர் ஃபைன் ஸ்டோன் ஒரு கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக அட்டாச்சு சுரஸ்கி ஸ்டோன் ஒரு கலெக்ஷன், ஹெவியான பார்டர், பிராசோ டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிராசோ டிசைன்ல உங்களுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் சாரி. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இதில் 5000 கல் கிட்ட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல் எதுவுமே உங்களுக்கு உதிராது. ஏன்னா இன்பில்ட்டாக உங்களுக்கு சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் இதோட ஸ்பெஷலையும். அண்ட் பார்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராசோ பார்டருங்க. பிராசோ சேலை லுக்கு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா. இதுல வெயிட்லெஸ் 60 கிராம் குவாலிட்டியில போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையா இருக்கு. ஸ்பெஷல் யூனிக் ரம்ஜானி கலெக்ஷன் தான் இது. ஸ்டோன் ஒர்க் பாருங்க, கொஞ்சம் கூட போகாது. ஏன்னா சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் அது பாட்டு கிடக்கும்.
சாஃப்ட் மெட்டீரியல்
சாஃப்ட் மெட்டீரியல். இதுல டிசைன்ஸும் நிறைய கிடைக்குது. ரெயின்போ டிசைன் இருக்கு, ஃப்ளோரல் பேட்டர்ன் இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3D printed pattern தான், ஃப்ளோரல் பேட்டர்ன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு ரவுண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டரும் இருக்கு, இல்ல வேற கலர் பார்டர் வேணாலும் இருக்கு.
டிசைன் நிறையா இருக்குது.
நிறைய டிசைன்ஸ் இருக்காங்க இதுல.
ரம்ஜானுக்கு நிறைய எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இறக்கியிருக்காங்க. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லைஃப் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ரம்ஜான் கலெக்ஷன்ஸா நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய வாங்கினா ஒரு நாளைக்கு தான்ப்பா ஜிகு ஜிகுன்னு கட்ட முடியுது, அப்புறம் எங்க கட்டுறோம், அதுக்குள்ளேயும் தான் எல்லாமே போயிருது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க, யோசிப்பீங்க. பட் இங்கே வந்து நீங்க வாங்கும் போது யோசிக்கவே தேவையில்ல, கண்ணை மூடிட்டு வாங்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே அவ்வளோ அருமையாக அற்புதமாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இதோட ப்ரைஸ்லாம் எவ்வளோ வருது?
650, 550, 750, அது 450, 500.
650, 550. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரி 450. 450க்கே அருமையாக இருந்துச்சு. 650க்கு உண்மையிலே சூப்பர் கலெக்ஷன் தாங்க சொல்லணும். இங்கே பாருங்க, ப்ளவுஸ்லாம் வேற லெவலில் இருக்கு. நம்ம வந்து ஹெவியான ஒரு மல்மல் காட்டன் சாரியில என்ன ஒரு பாந்தினி ஸ்டைலில் அந்த முடிச்சு டிசைன் வருமோ அந்த டிசைன் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்கு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
இதோட கலர் ரேஞ்ச் அப்படி வரும்.
650 அப்படின்றது உண்மையிலே ஒரு அட்டகாசமான ரேட் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பெஸ்ட் ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இதை நீங்க வாங்கிட்டு போய் 1000 ரூபான்னு கூட வித்துடலாம்.
Mahalakshmi item.
ஓ, மகாலட்சுமி பிராண்ட் கலெக்ஷன் எல்லாமே செம்மையா இருக்கு, வாவா இருக்கு. அண்ட் கலர்ஸ் எல்லாமே சூப்பர் ஃபைன் ரேர் கலர்ஸாக தாங்க இருக்கு.
Next variety
வெயிட்லெஸ்ல நெக்ஸ்ட் இந்த வெரைட்டி வந்து பாத்தீங்கன்னா full stone work variety, full white stone work variety. இது வந்து சூப்பர் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ல ஒரு கலெக்ஷனா இருக்கு. இதுவும் அதே ஸ்டோன் ஒர்க் தான். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ், நிறைய பேட்டர்ன்ஸ், நிறைய டிசைன்ஸ்ல வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஒரு பீஸ் ஓப்பன் நம்ம பார்த்தலாம். இதோட ப்ரைஸ் என்ன வருது ஜி?
wholesale rate 475.
475 தானா? என்னங்க சொல்றீங்க? இது வெறும் 475?
வெறும் 475 rupees.
என்னாலே நம்ப முடியல மக்களே, அவ்வளோ கம்மியான ப்ரைஸா இருக்குது. எப்படி இதை இவ்வளோ கம்மியா கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதுவும் அவ்வளோ ஸ்டோன் ஒர்க் இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர்லயும் வந்துட்டு 1000 ஸ்டோன் இருக்கு.
1000 stone.
அண்ட் வெயிட்லெஸ் குவாலிட்டி உங்களுக்கு வந்து 60 கிராம் குவாலிட்டி வேற கொடுத்துட்டு இருக்காங்க. 475 அப்படின்றது உண்மையிலே நம்ப முடியாத விலைங்க, எங்கேயுமே வாங்க முடியாத விலை. கண்ணை மூடி நீங்க வந்து அள்ளிட்டு போயிடலாம். இதுல எவ்வளவு ஸ்டாக் அவைலபிள் இருக்கு?
டிசைன் நிறையா இருக்குது.
டிசைன் நிறைய இருக்கா?
டிசைன் நிறையா இருக்குது.
ஓகே, சூப்பர். 475 ரூபாய்க்கு வாங்கிட்டு 600 ரூபாய்க்கு வித்தாலே நமக்கு லாபம் தாங்க. கட்டுவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபைன் ஸ்டோன் ஹெவி கலெக்ஷன் தான். வெயிட்லெஸ் கலெக்ஷன், 60 கிராம் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக white base, white stone base, ரொம்ப செம்மையா இருக்குது. நல்ல அழகான ஒரு கிளிட்டரிங் ஸ்டோன் இருக்கு. அண்ட் வெயிட்லெஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க, கட் ஒர்க்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர் கலெக்ஷன் எந்த அளவுக்கு லுக்கா ஒரு ஹெவியான கிராண்டான ஒரு ஃபீலை கொடுக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு யூனிக் லுக்கா கண்டிப்பா இந்த சேலை நீங்க கட்டும்போது கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதோட டிசைன் எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கைக்கெல்லாம் அந்த கரையை வச்சு அந்த ஸ்டோன் ஒர்க் வச்சு நீங்க வந்து தைக்கும் போது செம சூப்பரா இருக்கும். வாவா இருக்குங்க. இந்த சேலையை பத்தி என்ன சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருமையா இருக்கு. இதோட விலை எவ்வளவு?
510 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸு.
510 ரூபா. அடேங்கப்பா, ஹோல்சேல் பிரைஸ் உண்மையிலே 510 ரூபானா நீங்க ஒரு 650 ரூபாய் வித்தா கூட லாபம் தான் மக்களே. உண்மையிலே சூப்பரா இருக்கு. கண்ணை மூடிட்டு ரம்ஜான் கலெக்ஷன் இங்க வந்து வாங்கிடலாம் போல இருக்கு. அவ்வளவு அருமையா இருக்கு, செம சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, கேட்லாக் காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி தான் நீங்க கட்டியிருக்கும் போது இருக்கும். வேற லெவல் கலெக்ஷன். டார்க் பேஸ்ல சாரீஸ் நிறைய பார்த்தாச்சு. ரம்ஜானுக்கு சூப்பரா காமிச்சிங்க. எங்களுக்கு லைட் கலர் தானே பிடிக்கும், எங்களுக்கு ஏதாவது காமிங்கன்னு சொல்லிட்டு யாராவது யோசிச்சுட்டே வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்காக ஒரு சூப்பர் ஐட்டம் தான் இது. சாட்டின் மிக்ஸ் ஸ்டோன் ஒரு கலெக்ஷன் வெயிட்லெஸ்ல Satin collection, satin mix collection செம சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டட் பேட்டர்னில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க். இதுவும் வந்து 1000 கால் சேலை கலெக்ஷன் தான். ஃபுல்லாக நடுவில் ஃபுல்லாக சாட்டினுங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. ஃபுல் சாட்டினு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் இருக்கு. கட்டி இருக்கும் போது உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சாட்டின் ஒரு பக்கம் ஜிகு ஜிகுன்னு இருக்கும், ஸ்டோன் ஒரு பக்கம் ஜக ஜகன்னு இருக்கும். செம்மையாக இருக்கும் நீங்கள் கட்டியிருக்கும் போது. வாவா இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளவு?
750.
750 rupees, 750 ரூபா இதோட ப்ரைஸு. ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் நல்ல விலைக்கு வச்சு சேல் பண்ணிடலாம். சிங்கிள் பீஸ் இதில் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் கடைக்கு வந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாங்க. பட் ரீட்டைல் ரேட்டு தான் வரும். நம்ம வீடியோவில் சொல்லக்கூடியது எல்லாமே ஹோல்சேல் ரேட் மக்கள். சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் போயிட்டு இருக்குது. அடுத்தடுத்த கல்யாண சீசன் வந்தாச்சு, வந்துட்டு இருக்குது. வச்சு கொடுக்குறதுக்கு நிறைய பேர் எடுப்பீங்க. நல்ல லோ பட்ஜெட்ல இருந்து நம்ம டிக்கம் ஃபேப்ரிக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இவங்களோட ட்ரெண்டிங் வீடியோவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லோ பட்ஜெட்ல இவங்க போட்ட சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கலெக்ஷன் சாஃப்ட் சில்க்லாம் நிறைய இருக்கு. அஜி, நம்மகிட்ட சாஃப்ட் சில்க் எவ்வளோல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
650.
650. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 270, 300 அந்த மாதிரிலாம் போட்டோம்ல, அதெல்லாம் இருக்குங்களா?
அது இருக்குது.
இருக்கு. எவ்வளோல இருந்து இருக்காது?
நிறைய ரேட்டில் இருக்குது.
நிறைய ரேட்ல இருக்கு. Okay, super. இது எல்லாமே என்ன பிரைஸ் ஜி?
இதெல்லாம் 710 wholesale rate.
710. என்ன ஸ்பெஷல் இந்த சேலையில?
சாஃப்ட் சில்கில் ஸ்டோன்.
சாஃப்ட் சில்க்ல ஸ்டோன் 710, 710 ரூபாங்க. ஸோ இந்த ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ் எல்லா கடைகள்லையும் 750, 810 அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் தான்.
ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூப்பரான soft silk saree collection 710 rupees தான். சூப்பராக இருக்கு. வித் ஜிஎஸ்டியா வித்தவுட் ஜிஎஸ்டி? அப்போ நீங்கள் சொன்ன ப்ளஸ் ஜிஎஸ்டி இது தனியாக.
வித் ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். தனியாக ஜிஎஸ்டி
ஓகே, சூப்பர், செமையா இருக்குங்க. இதில் கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. மாம்பழ கலரு, அடுத்ததான் வந்து கிரீன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலரு, அடுத்ததான் வந்து blue base, Ramar green price, அதுலேயே வந்து கொஞ்சம் வேற வேற வெரைட்டி த்ரீ கலர், இது வந்து பார்த்தீங்கன்னா கிளி பச்சை கலர். இந்த மாதிரி கலர் வேரியேஷன் சூப்பராக இருக்கு. அண்ட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான இந்த மாதிரி சூப்பரான cement colour, ash colour collection, இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து சாஃப்ட் சில்க்ஸும் நிறைய இருக்கு. இப்போ நீங்கள் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இங்கே வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் Bulk, okay, இது போக ப்ளஸ் ஜிஎஸ்டி.
plus GST.
நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணும்போது நிறைய சேலை வேணும் அப்படிங்கும்போது இன்னும் கூட நீங்கள் நெகோஷியேட் பண்ணி ப்ரைஸ் கேட்கலாம் மக்களே. சாஃப்ட் சில்க்ல மீனாகாரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான super wow collection, meenakari work இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன். ஸோ இது வந்து மீனா பட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்கங்க. செமையா இருக்கும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா. வா, ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. சாண்டல் பேஸு, அதுலேயே வந்து 3D printed work இருக்கக்கூடியது. அதுலேயே ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஹா, அதெல்லாம் கட்டினா வேற லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஓப்பன் பண்ணும்போதே அருமையாக இருக்குது. சிங்கிள் ஃப்ளீட் விட்டு நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா அவ்வளோ வாவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இது ஸ்டோனால பிரிண்டட் ஒர்க்கான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது.
Zari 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 work, zari work, meena work,
ஜரி ஒர்க், ஓ செம்ம ஷைனிங்காக இருக்கு மக்களே. இது மீனா ஒர்க் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எனக்கே டவுட் ஆயிடுச்சு, என்னடா அது ஸ்டோனால வந்து பிரிண்ட் போட்டிருக்காங்களான்னு.
contrast blouse.
Contrast blouse piece உண்மையிலே சூப்பராக இருக்குது. சாண்டல் வித் ஆரஞ்ச் வேற லெவல் காம்போவாக இருக்குது. அருமையாக இருக்குது சேலை, வாவ் கலெக்ஷனாக இருக்குங்க.
ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது அந்த சேலை அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சேலையுமே இருக்கும். சாஃப்ட் சில்க்லேயே விசிறி மடிப்பு பட்டு கலெக்ஷனுங்க. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசிறி மடிப்பு பட்டு போட்டால் ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்காக ஸ்பெஷல் விசிறி மடிப்பு பட்டு கலெக்ஷன் ஃபுல்லாக வந்து ஜரி எம்போஸ் ஒர்க் இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதில் வந்து ஆன்டிக் இருக்குது, காப்பர் இருக்குது, கோல்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
கல் இருக்கா, கல் இல்லாமல் இருக்குது. சீக்கு
Okay, with stone and without stone எல்லாமே இருக்குது. இது என்ன ப்ரைஸ் வருது?
இது 550 ரூபா.
550, 550 rupees. So இதோட கம்மியாக விசிறி மடிப்பும் இருக்குங்களா?
350லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு.
350லேருந்து starting. Okay, Banaras digital printed collection, super wow collection. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாகவும் இருக்கும், அதே சமயம் ட்ரெண்டிங்கான ஒரு சில்க்லையும் வந்துடும். இதுதான் இதோட ஸ்பெஷலேயும். செமையாக இருக்குது பாருங்க, வாவாக இருக்குது. இங்கே பாருங்க, நைஸ் கலெக்ஷனாக இருக்குது. ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. அருமையாக இருக்குது பாருங்க, சேலை சூப்பராக இருக்குங்க. இப்போ இதோட ஓப்பன் பார்க்கலாம் நம்ம. வாவ், சூப்பராக இருக்குங்க. அருமையான ஒரு விசிறி மடிப்பு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க்கு செம்மையாக இருக்குது. காப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஜரி செக்ஸ், ஜரி எம்போஸு. அதே மாதிரி சேலை முந்தி வந்து அருமையாக இருக்குது. Sandal with pink base, lavender piece சூப்பராக இருக்குது. நல்ல ட்ரிபிள் டபுள் காம்போவையும் தாண்டி ட்ரிபிள் காம்போவில் அருமையாக இருக்குங்க சேலை. உண்மையிலே ஒவ்வொரு சேலையும் உடச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இது என்ன ப்ரைஸு?
550 rupees.
550, 550 ரூபா மக்களை இதோட ப்ரைஸ். காட்டன் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ காட்டன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பாந்தினிங்க. பாந்தினி பேட்டர்னில் ஃபுல்லாக வந்து ஜரி செக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
நிறைய வெரைட்டி இருக்குது இதில். 650, 550 நிறைய வெரைட்டி இருக்குது இதில்.
650. ஓகே, இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெரைட்டிஸ் அப்படின்னா இதில் பாந்தினி டிசைன்ஸ் மாறுமா இல்லை எப்படி?
பாந்தினி டிசைன் மாறும், வேறு குவாலிட்டி மாறும், டிசைன் இருக்குது.
ஓகே, குவாலிட்டி டிசைன் எல்லாமே மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம சொல்லியிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்க. உண்மையிலே சேலை அருமையாக இருக்குது மக்கள், செம்மையாக இருக்குது. கட்டினீங்க அப்படின்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. வாவ் கலெக்ஷனாக தான் இருக்குது. ஒரு ட்ரெண்டிங்கான யூனிக்கான கலெக்ஷன். இப்போ நிறைய பேர் இதுதாங்க வாங்கி கட்டுறாங்க. இது எதனால ட்ரெண்ட் ஆச்சுன்றது எனக்கு தெரியல. பட் பயங்கர ட்ரெண்டிங்காக இந்த சேலை போயிட்டு இருக்கு. பார்க்குறவங்களுக்கு, வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு இந்த சேலை தெரியும். நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு சாரீ அப்படின்றது சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பாந்தினி பேட்டர்ன் அதில் கொடுத்துருக்கிறது அப்படியே 3D printed work அப்படியே தெரியுது உங்களுக்கு. அதுலேயே ஜரீஸ் வந்துருக்கிறதுனால ஒரு வித்தியாசமான ஒரு யூனிக்கான லுக்கை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு.
வித் ப்ளவுஸ்
ப்ளவுஸ் தனியாகவே இந்த மாதிரி வந்துருதா? ஓ சூப்பர், செம்மையாக இருக்குங்க.
தனியாக வந்துடும்.
இங்கே பாருங்க.
நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். அடுத்ததாக வந்து summer special cotton saree collections. இதில் வந்து Chettinad cotton saree collections, Aruppukottai cotton collections, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாந்தினி டிசைன்ஸ், மல்மல் காட்டன், அந்த மாதிரி எல்லா காட்டன் சாரீஸும் இருக்குங்க. இப்போ இங்கே பார்த்தது எல்லாமே ஜரி செக் காட்டன் சாரீஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நியூ ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய பாந்தினி ஜரி செக் கலெக்ஷன் மல்மல் காட்டனில் இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஜரி கட்டம்லேயே வந்து பாந்தினி ஸ்டைலில் மல்மல் காட்டன் ஸ்டைலில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னம் பார்டரில் பெரிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இதில் சுங்குடி காட்டன் சாரீஸ் எல்லாமே ரொம்பவே லோ பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே செமையான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டீலர் ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஜரி கட்டம் கலெக்ஷன். ஜரி கட்டம் கலெக்ஷனில் எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. இங்கே எல்லா டிசைன்ஸும் இல்லை. அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிண்டட் ஃபேப்ரிக்குங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா போயிட்டுருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கேட்குறாங்க. இதுலேயே வந்து கான்ட்ராஸ்ட் கேட்குறனால கான்ட்ராஸ்ட் பார்டர்ஸும் இதில் வச்சுருக்காங்க. நிறைய சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டனில், பியூர் காட்டனில் கிடச்சிட்ருக்கு. இதெல்லாம் மவு பிரிண்ட்டு, போகவே போகாது பிரிண்ட்டு. அண்ட் ஜரி கட்டம் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாகவும் கிடைக்குது. இல்லை கோல்டு ஆன்டிக் சில்வரில் வேணால் கூட கிடைக்குது. நிறைய ட்ரெண்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போது வந்து செட்டிநாடு காட்டன் சாரீஸில் கொடுத்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே A to Z அத்தனை கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வீடியோவில் நிறைய விஷயங்கள் காமிச்சாச்சு. ஆனால் அது போக இன்னும் எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிக்கம் ஃபேப்ரிக்ஸில் இருக்குது. ஸோ எது வேணுமோ அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா டேரெக்டாக வந்து வாங்கலாம். பாய், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.